ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இயற்கை மரணம் அடைந்தால் ரூபாய் இருபதாயிரம் உதவித்தொகை பெறுவது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணியாற்றும் உபதேசியார்கள், வேதியர்கள், சிஷ்ய பிள்ளைகள், பாடகர்கள், கல்லறை பணியாளர்கள், கிறிஸ்தவ அநாதை இல்லங்கள், தொழு நோயாளியர் மறுவாழ்வு இல்லங்களில் பணியாளர்கள் போன்றவர்களின் சமூக பொருளாதார மற்றும் கல்வி மேம்பாட்டிற்காக கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய அமைக்க அரசு ஆணையிட்டுள்ளது. இந்த நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்வதற்கு விண்ணப்ப படிவங்களை அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகங்களில் மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலகங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்ட எல்லைக்குட்பட்ட ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அதன் பேராயர்கள் மற்றும் ஆயர்கள், புரோட்டஸ்டன்ட் திருச்சபை ஆயர்கள், சினாட் ஆஃப் பெந்தகோஸ் சர்ச் போன்ற அங்கீகாரம் செய்யப்பட்ட திருச்சபைகளிடமிருந்து சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். மேற்காணும் திருச்சபை மேற்காணும் திருச்சபைகளின் பரிந்துரையின் அடிப்படையில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர்களால் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். மேலும் இந்த நலவாரியத்தில் பதிவு செய்யும் உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் ஏனைய அமைப்பு சாரா வாரியங்கள் மூலம் வழங்கப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் போன்றே வழங்கப்படும். மேற்படி இவ்வாரியத்தில் பதிவு செய்துள்ள உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு கல்வி உதவித்தொகை பத்தாம் வகுப்பு முதல் ஐடிஐ பாலிடெக்னிக் படிப்பு, தொழிற்கல்வி படிப்பு வரையும், விபத்தினால் மரணம் ஏற்பட்டால் உதவித்தொகையாக ரூபாய் ஒரு லட்சம் வரையும் வழங்கப்படும். விபத்தினால் ஊனம் ஏற்பட்டால் ஊனத்தின் தன்மைக்கேற்ப உதவித்தொகையாக ரூபாய் பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையும், இயற்கை மரணம் உதவித்தொகையாக ரூபாய் இருபதாயிரமும், ஈமச்சடங்கு உதவித்தொகையாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படும். மேலும் திருமண உதவித்தொகையாக ஆண்களுக்கு ரூபாய் மூணாயிரம், பெண்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படும். மகப்பேறு உதவித்தொகையாக ரூபாய் ஆறாயிரம், கருச்சிதைவு அல்லது கருகலைப்பு உதவித்தொகையாக ரூபாய் மூணாயிரம், கண் கண்ணாடி உதவித்தொகையாக ரூபாய் ஐநூறு, முதியோர் ஓய்வூதியமாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் நலத்திட்ட உதவியாக வழங்கப்படும் என தமிழக அரசு ஒரு சூப்பரான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவத்தை தமிழகத்தில் உள்ள திருச்சபையில், அதாவது கிறிஸ்தவ திருச்சபையில் பணிபுரியும் பணியாளர்கள், பாதிரியார்களுக்கு, அனாதை இல்லங்களில் பணியாற்றக்கூடிய நபர்களுக்கும் பணியாளர்களுக்கு எப்படி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவது போலவே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுது. ஸோ இறப்பு முதல் விபத்து வரைக்கும் நீங்கள் வந்து இது மூலயமா பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறது கூட இந்த ஸ்கீம் மூலயமா நீங்கள் வந்து உங்களுக்கான உதவித்தொகை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த உதவித்தொகை பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்தவ மதங்களில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு ரொம்பவும் ஒரு பயனுள்ள ஒரு உதவித்தொகையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உதவித்தொகை ஸ்கீமை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ இதை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுற இந்த முழு விவரத்தையும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். தேவைன்றவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த இந்து மதங்களுக்கு இது உண்டான்னு கேட்டிங்கனாக்கா இதே போலவே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மூலமாக இந்து மதங்களுக்கும் நிறைய சலுகைகள் வழங்கப்படுது. இதே போலவே வந்து அமைப்பு சாரா திட்டத்தின் மூலமாக வந்து வழங்கப்படுது. ஸோ அமைப்பு சாரா திட்டத்தில் எப்படி வழங்குறாங்களோ அதே போலவே இந்த ஸ்கீம் வந்து வழங்கப்படுதுன்றது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.